ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ அன்னை காளிகாம்பாள் திருக்கோவில் ஜார்ஜ் டவுன், பழைய ஜார்ஜ் டவுன் அப்படின்ற ஒரு இடத்துல இந்த திருக்கோயில் அமைக்கப்பட்டிருப்பது. தம்புச்செட்டி ரோடு அப்படின்ற ஒரு இடத்துல பழ பழங்காலத்து ஒரு திருக்கோயில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதுல இந்த கோயில் ஃபர்ஸ்ட் இது கடற்கரை ஓரமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டுல இந்த கோயில் இங்க வந்து கட்டப்பட்டது அப்படின்ற ஒரு வரலாறு சொல்றாங்க. பாரதியார் இந்த இடத்துல வந்து அம்மனை தரிசனம் செய்து யாதுமாக என்றாய் காளி, யா எங்கும் நீதி நிறைந்தாய் அப்படின்ற ஒரு பாடலையும் அழகாக இந்த அம்மாவுக்காக பாடியிருக்காங்கன்னு சொல்றாங்க. மேலும் பேரரசர் மராத்திய மன்னர் சிவாஜி அவரும் வந்து இங்க வணங்கியதா ஒரு கல்வெட்டுகளையும் மிக அழகான ஒரு பதிவு பதிக்கப்பட்டிருப்பது ஒரு தனி சிறப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த கோயில்ல பத்து ஆஹ் பத்து அகலத்துக்கு இந்த கோபுரம் வந்து கட்டப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இது இன்னொரு ராஜகோபுரமும் அமைக்கப்பட்டது அப்படின்ற ஒரு தனி சிறப்பு இருக்கு. பல கோடிக்கணக்கான பக்தர்கள் இன்னைக்கும் வந்துட்டு இருக்காங்க. காளிகாம்பாள், காளி அப்படின்னு சொன்னாலே ஆஹ் கையில வந்து டமருகம், சூலம் அந்த மாதிரி ஒரு ஆயுதங்களோட காட்சி இல்லாம பாசமே அன்பே வடிவான அன்னையாக காளிகாம்பாளாக அங்குசம், நீலோத்பவ மலர். மேலும் இந்த திருக்கோயிலை நம்ம பார்க்கும் பொழுது அன்பே சாந்தமான ஒரு சொரூபியாக காளிகாம்பாள் அம்மாவை நம்ம தரிசனம் பண்ண பண்ணலாம். கோயிலுக்கு உள்ள நீங்க போகும் பொழுதே அந்த மாலைகள், வெற்றிலை, பாக்கு அப்படின்ற ஒரு பெரிய ஒரு சிறப்பான அம்மாவுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்க ப வித்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம கோயிலுக்கு வெளியில வரும்பொழுது முதல்ல இஷ்டசித்தி விநாயகரை தரிசனம் பண்றோம். இஷ்டசித்தி விநாயகரை தரிசனம் பண்ணும்போது பக்கத்துலேயே பூக்கடை இருக்கு, எல்லா இடமே வச்சு கிட்ட காட்டுமா வந்து எல்லாமே வச்சிருக்காங்க. தாமரை பூ வச்சிருக்காங்க, அருகம்புல் இருக்கு. அதே மாதிரி விநாயகர் அந்த மாலை பேர் என்ன? எருக்க மாலை. விநாயகருக்கு வந்து இந்த எருக்க மாலையை இங்க வச்சிருக்காங்க.
ரஞ்சினிக்கா.
அதனால நீங்க இங்க வரும்பொழுது வேற என்னக்கா இருக்கு? வில்வ இலை. ஆ இது எவ்வளவு? இது மொத்தமா ஐம்பது ரூபா. இது மொத்தமா இது ஐம்பது ரூபா மட்டும் தான். ஆனா இது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு. மோர் தென் it value hundred ருபீஸா இருக்கும். ஆனா இவங்க ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுக்குறாங்க. அருகம்புல்லு, தாமரை, இந்த மாலை இதெல்லாம் சேர்த்து வெறும் ஐம்பது ரூபா மட்டும் தான். இதை நீங்க வாங்கி இங்க இஷ்டசித்தி விநாயகர் அப்படின்னு ஒரு விநாயகர் இருக்காரு. அம்மாவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இஷ்டசித்தி விநாயகரை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க உள்ள நீங்க தரிசனம் பண்ணலாம். Thank you so மச்ப்பா. அதனால நீங்க கோயிலுக்குள்ள அம்மாவை பார்க்கறதுக்கு தரிசனம் பண்ண வரும்பொழுது இவங்க கிட்ட பூலாம் வாங்கிட்டு தேவையானது என்னவோ அதெல்லாம் வாங்கிட்டு பிள்ளையாரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க அம்மாவை பார்க்கறதுக்கு உள்ள நீங்க தரிசனம் பண்ணலாம். நம்ம பார்க்க உள்ள போன உடனே நம்மளுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாயிடும். அம்மா கிட்ட என்ன வரம் கேட்கறதுனே தெரியாது அப்படின்ற அளவுக்கு அங்க அழகா தமிழ்ல எழுதியிருக்காங்க. காலம் அறிவாள் கருணை புரிவாள் அன்னை காளிகாம்பாள் அப்படின்னு. உண்மையிலேயே நம்மளுக்கு எந்த நேரத்துல என்ன தரணுன்றத அம்மா நிச்சயமா அறிந்து நமக்கு அவங்க அருள் செய்வாங்க அப்படின்றத அந்த வார்த்தைகளால அம்மாவை நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான அந்த வரிகள் தான். அந்த வரிகளை பார்த்த உடனே மனசுக்கு அவ்வளவு நிறைவா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இஷ்டசித்தி விநாயகரை தரிசனம் பண்றோம். ஆஹ் நம்ம முதல்ல தரிசனம் பண்றது யாருன்னா ஆமா, இஷ்டசித்தி விநாயகர் இங்க நம்ம தரிசனம் பண்ணிட்டு ஸ்ரீமத் விராட் விஸ்வ பிரம்மனே நமக அப்படின்னு எழுதியிருந்தாங்க. கருணை கடலே காளிகாம்பாள் அவங்கள நம்ம தரிசனம் பண்றோம். அடுத்து அதுக்கு அடுத்த பிறகு அருள்மிகு ஸ்ரீ கமடேஸ்வரரை தரிசனம் பண்றோம். அருள்மிகு ஸ்ரீ வீர பிரமேந்திர சுவாமி, அருள்மிகு நாகர் சன்னிதானம், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி, அருள்மிகு சித்தி விநாயகர், அருள்மிகு நவகிரகம், நமக்கு அருள்மிகு விநாயகர் ஆறுமுகர், வட கதிர்காம முருகர் சன்னிதானம், வீரபத்ர சுவாமி, காளிகாம்பாளுடைய உற்சவம், மணிவேல் அப்படின்ற ஒரு சந்நிதி நம்ம பார்க்கிறோம். ஸ்ரீ வீராட் விஸ்வ பிரம்மா அப்படின்ற அவருடைய, அதாவது ஸ்ரீ வீராட் விஸ்வ பிரம்மா அப்படின்ற அவருடைய சன்னிதானமும் தனியா இருக்கு. அவங்க விபூதி வந்து அவங்களே அந்த குருக்களே எடுத்து ஒவ்வொருத்தரோட நெத்திலே இட்டு விடுறாங்க. ஒரு பெரிய விசேஷமா இருக்கு. குருவோட அருள் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்ரீ காயத்ரி தேவியோட சன்னிதானம், ஸ்ரீ துர்க்கையம்மனோட சன்னிதானம், ஸ்ரீ விநாயகருடைய சன்னிதானம். அதுக்கப்புறம் நம்ம கடைசியா நம்ம சுத்தி வந்து பார்க்கும் பொழுது அருள்மிகு ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி, பிரத்யங்கரா தேவி அம்மாவை நம்ம பார்க்கும்பொழுது உண்மையிலேயே நம்மளுக்கு இவ்வளோ ஒரு நம்மளுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கா இந்த அம்மாவை பார்க்கறதுக்குன்ற ஒரு அளவுக்கு உங்களுக்கு தோணும். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிற்பம், பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு. அங்க வந்து குங்கும பிரசாதம் கொடுக்குறாங்க, எலுமிச்சை பழ மாலைகள் போடுறாங்க, அதே மாதிரி பூ மாலைகள் எல்லாமே எடுத்து அவங்க அம்மாவுக்கு சாத்துறாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது நிச்சயமே இந்த கோயில் வந்து நான் உங்களுக்கு எல்லாமே முழுக்கவே நான் சொல்லிட்டேன், கோயில் உள்ள என்னெல்லாம் நீங்க தரிசனம் பண்ணலான்னு. அவசியம் நீங்க கோயிலுக்கு வாங்க. உண்மையிலேயே உங்க வேண்டுதல் மட்டும் இல்ல, உங்க எதிர்காலமும் அம்மாவோட கையில தான் அப்படின்றத நீங்க இந்த கோயிலுக்கு வரும்பொழுது நிச்சயமா உங்களுக்கு புரியும். நம்ம YouTube channel U T O, U T O Universal Temple Organisation T V, U T O ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவின்னு போடுங்க. Universal Temple Organisation T V YouTube channel subscribe பண்ணுங்க. மறக்காம வீடியோ பார்த்துட்டு கோயிலுக்கு வாங்க. அதே மாதிரி இங்க இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு உங்களால முடிஞ்ச ஒரு பூவோ பழமோ வாங்கி விநாயகருக்கோ அதே மாதிரி உள்ள அம்பாள் சன்னிதானக்கோ கொடுத்து இவர்களுக்கும் ஒரு உதவிகள் செய்து உங்களுடைய வாழ்க்கையில உபயங்கள் அன்னதானங்கள் செய்யணும்னா கோயில் நிர்வாகத்தையும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். எல்லாருக்குமே நான் நன்றி சொல்றேன். நிச்சயமா நீங்க கோயிலுக்கு வரணுன்ற அவசியம் ஒரு ரிக்வஸ்டோட இந்த வீடியோவை நான் ஃபினிஷ் பண்றேன். என் பேர் லதா, நான் புது பெருங்களத்தூர் தாம்பரம் சென்னையில இருந்தேன். இன்னைக்கு நம்ம பேரிஸ் தம்புச்செட்டி ரோட் அருள்மிகு ஸ்ரீ வரம் தரும் கருணை கடலே காளிகாம்பாள் திருக்கோயில்ல இருந்து. நன்றி. நம்ம பாப்பாவோட பேர் நம்ம அஞ்சலி.
அஞ்சலி.
நம்ம பாப்பா அஞ்சலி நமக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்காக நான் thank பண்றேன். அக்காவுக்கும் இந்த பாப்பாக்கும் நான் thank பண்றேன். இங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே நான் thank பண்றேன். ஏன்னா இந்த வீடியோ எல்லாருடைய சப்போர்ட்னாலே நம்மளால பார்க்க முடியுது. Thank you so much friends.